சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு 2 வரமிளகா, கொஞ்சம் வரமிளகா வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு கூடுதலாக கிடைக்கும், அதனால் 2 வரமிளகா. இப்போ பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், இலை, இந்த பிரியாணி இலை இருக்கு இல்லையா, அதெல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ முந்திரி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். முந்திரி உங்களுக்கு இல்லைன்னா வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தில் எது வேணால் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு கூடுதலாக கிடைக்கும். நான் சரி நான் முந்திரி இருந்து முந்திரி சேர்த்துருக்கேன் நான். இப்போ இதெல்லாத்தையும் போட்டு நல்லா அதை நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன உங்களுக்கு ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா நான் தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு செய்வேன். இப்போ இது ஃபுல்லாக இதுவாகிடுச்சு. இப்போ ஒரு ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அரைச்ச விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு